இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கலால் துறை அருகே இருநூற்றுக்கும் மேற்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினர் போராட்டம். புதிய மதுபான கொள்கையை கைவிட வலியுறுத்தல். அரசு பள்ளி மாணவியிடம் பாலியல் சீண்டல், வேன் டிரைவர் போக்சோவில் கைது. நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை சாலையோர உணவகங்கள் இயங்கலாம், அமைச்சர் நமச்சிவாயம் அறிவிப்பு. காரைக்கால் மீனவர்கள் மீது தாக்குதல், இலங்கை அரசை கண்டித்து காரைக்காலில் மீனவர்கள் கடையடைப்பு போராட்டம். புதுச்சேரியில் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை சிறு உணவகங்கள் திறந்திருக்கலாம் என உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அறிவித்துள்ளார். மேலும் தன்னை குறித்து தொடர்ந்து ஆதாரமற்ற அவதூறுகளை கூறி வரும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்று அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி காவல்துறை தலைமையகத்தில் காவல்துறை அதிகாரிகள் கலந்தாய்வு கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பள்ளி சிறுமி பாலியல் பாதிப்பு தொடர்பான வழக்கில் காவல்துறை நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும், ஒரு சில அரசியல் கட்சிகள் அரசியல் சுய லாபத்திற்காக உள்நோக்கத்துடன் இந்த விவகாரத்தில் அரசியல் செய்கிறார்கள் என தெரிவித்த அவர், காவல்துறை மெத்தனமாகவோ அலட்சியமாகவோ இல்லை. பாலியல் பாதிப்பு தொடர்பாக குழந்தைக்கு மருத்துவ பரிசோதனை நடந்துள்ளது. நீதிமன்றத்தின் மூலம்தான் தீர்வு காண முடியும். அப்பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியர் தேர்வு எழுத மாற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், இவ்விவகாரத்தில் சிபிஐ விசாரணை தேவையா என்ற சூழலை ஆராய்ந்து நடவடிக்கை எடுப்போம். இதுபோன்று பாலியல் புகார்களை மாணவிகள் தெரிவிக்க அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் காவல்துறை சார்பில் புகார் பெட்டிகள் வைக்க ஏற்பாடு செய்யப்படும். அப்படி புகார் மனு செலுத்தினால் உடன் நடவடிக்கை எடுத்து ஆலோசிப்போம் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆட்சியிலும் பல குற்றங்கள் நடந்துள்ளதாகவும், தன்னையும் பேரவைத் தலைவர், முதலமைச்சர் ஆகியோரை பள்ளி விவகாரத்தில் சம்பந்தப்படுத்தி ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை மக்கள் மத்தியில் சொல்வதை தான் வன்மையாக கண்டிப்பதாகவும், ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சொல்கிறார், தன் குடும்பத்தில் உள்ளோரை அரசியலாக்கி பேசுவதை அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், அடிப்படை ஆதாரம் இல்லாமல் அவதூறு பரப்புவதை நாராயணசாமி நிறுத்தாவிட்டால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என கூறிய அவர், புதுச்சேரியில் ரவுடிகளை கட்டுப்படுத்த ஏற்கனவே ஆபரேஷன் திரிசூல் மூலம் குற்ற செயல்களில் ஈடுபடுவோரை வீடுகளுக்கு நேரடியாக சென்று விசாரிக்கின்றோம். விரைவில் ஆபரேஷன் வேட்டை என புதிய திட்டம் காவல்துறை தொடங்குகிறது. ஒவ்வொரு காவல் சரகத்தில் தொடர் குற்ற செயல்களில் ஈடுபடும் முதல் பத்து குற்றவாளிகளை தொடர்ந்து கண்காணிக்க ஒவ்வொருவருக்கும் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் பிரத்யேகமாக நியமிக்க உள்ளோம். ஊர்காவல் படையை சேர்ந்த ஐநூறு பேர், போலீசார் முப்பத்தி ஏழு பேர் பயிற்சி முடித்து இம்மாத இறுதிக்குள் பணியமர்த்தப்படுவார்கள். இரவு ரோந்து பணி தீவிரப்படுத்தப்படும். இரவு ரோந்து செல்லும் காவல்துறை அதிகாரிகள் விவரம் தினமும் வெளியிடப்படும். இரவு பதினோரு மணி வரை மட்டும் சிறு கடைகள், சாலையோர உணவகங்கள் திறந்திருக்க காவல்துறை கட்டுப்பாடு விதித்துள்ள நிலையில் இரவு பனிரெண்டு மணி வரை சாலையோர உணவகங்கள், சிறு கடைகளை திறக்க அனுமதிக்கப்படுவதாக அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் வேனில் சென்று வந்த அரசு பள்ளி மாணவியை தனியாக அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட வேன் ஓட்டுநரை போலீசார் போக்சோ வழக்கில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். கடந்த வெள்ளிக்கிழமை புதுச்சேரி மணவெளி தொகுதிக்கு உட்பட்ட தானாம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு பயிலும் ஆறு வயது சிறுமியிடம் அதே பள்ளி ஆசிரியர் மணிகண்டன் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்பொழுது அரசு பள்ளி மாணவியிடம் வேன் ஓட்டுநர் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி நயினார் மண்டபத்தை சேர்ந்தவர் சுபாஷ் சந்திரபோஸ். வேன் ஓட்டுநரான இவர் தினமும் பள்ளி மாணவ மாணவிகளை வீட்டில் இருந்து பள்ளிக்கும் பள்ளியிலிருந்து வீட்டுக்கும் அழைத்து வரும் பணியை செய்து வந்தார். இந்த நிலையில் சுபாஷ் சந்திரபோஸ் வேனில் பயணித்த அரசு பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு பயின்று வரும் பதினைந்து வயது மாணவி ஒருவரை காதலித்து வந்ததாக தெரிகிறது. இதனிடையே சுபாஷ் சந்திரபோஸ் அந்த மாணவியிடம் ஆசை வார்த்தை கூறி தனியாக அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு பின்னர் வீட்டில் இறக்கிவிட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து மாணவி பள்ளிக்கு செல்ல மறுத்துள்ளார். பெற்றோர் மாணவியிடம் விசாரித்த நிலையில் நடந்தவற்றை கூறியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் இச்சம்பவம் குறித்து கோரிமேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் கோரிமேடு காவல் நிலைய போலீசார் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட வேன் ஓட்டுநரான நயினார் மண்டபம் பகுதியைச் சேர்ந்த சுபாஷ் சந்திரபோஸ் என்பவரை போக்சோ வழக்கில் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இலங்கை கடற்படை மற்றும் மத்திய அரசை கண்டித்து காரைக்காலில் இன்று மீனவர்கள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். காரைக்கால் மீனவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய இலங்கை கடற்படையை கண்டித்தும் துப்பாக்கிச் சூட்டில் காயம்பட்டு இலங்கை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மூன்று மீனவர்களை மேல் சிகிச்சை செய்ய விடுவிக்க வலியுறுத்தியும் காரைக்கால் மீனவர்கள் இன்று எட்டாவது நாளாக தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் நேற்று காரைக்கால் மீனவர்கள் இலங்கை கடற்படை மற்றும் மத்திய அரசை கண்டித்து மீனவர்கள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இன்று இலங்கை கடற்படை மற்றும் மத்திய அரசை கண்டித்து காரைக்கால் மாவட்டம் முழுவதும் கடையடைப்பு போராட்டத்தில் மீனவர்கள் ஈடுபட்டனர். மீனவர்களின் கடையடைப்பு போராட்டத்தின் காரணமாக நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பல்வேறு பகுதிகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கடையடைப்பு போராட்டத்திற்கு வர்த்தக சங்கத்தின் மீது மற்றும் பொதுமக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். மேலும் தங்களது கோரிக்கைகளுக்கு விரைவில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாளை தங்கள் ஆதார் அடையாள அட்டை மற்றும் ரேஷன் கார்டுகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைத்து தங்களது போராட்டம் தீவிரமடையும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரியில் புதிய மதுபான கொள்கையை கைவிட வேண்டும், புதிய மதுபான கடைகள் மற்றும் புதிய மதுபான தொழிற்சாலைகளுக்கு அனுமதி தரக்கூடாது என்பன கோரிக்கைகளை வலியுறுத்தி இருநூற்றுக்கும் மேற்பட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் கலால்துறை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலம் முழுவதும் நானூற்றுக்கும் மேற்பட்ட மதுபான கடைகள் மற்றும் ரெஸ்டோ பார்கள் உள்ளது. இதனிடையே புதுச்சேரியில் எட்டு புதிய மதுபான உற்பத்தி தொழிற்சாலைகள் திறக்க அமைச்சரவையில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதிய மதுபான தொழிற்சாலைகள் திறக்கப்பட்டால் கோடிக்கணக்கான லிட்டர் நிலத்தடி நீர் உறிஞ்சப்படும். இதனால் விவசாயிகள் பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாவார்கள் என்பதால் புதிய மதுபான தொழிற்சாலைகள் மற்றும் கடைகளுக்கு அரசு அனுமதி அளிக்கக்கூடாது என வலியுறுத்தி தட்டாஞ்சாவடி பகுதியில் உள்ள கலால்துறை அலுவலகம் அருகே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு மாநில அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினர். மூளைச்சாவு அடைந்து உடல் உறுப்பு தானம் செய்பவர்களுக்கு அரசு சார்பில் இறுதி அஞ்சலி செலுத்தி கௌரவிக்க புதுச்சேரி அரசு முடிவு செய்துள்ளது. தமிழகத்தை போல் புதுச்சேரியிலும் உடல் உறுப்பு தானம் செய்பவர்களை கௌரவிக்க புதுச்சேரி அரசு உத்தரவிட்டுள்ளது. அது தொடர்பாக வழிகாட்டுதல் நெறிமுறைகளை சுகாதாரத்துறை வகுத்து வெளியிட்டுள்ளது. இதற்கான உத்தரவினை சுகாதாரத்துறை சார்பு செயலர் முருகேசன் பிறப்பித்துள்ளார். அதன்படி புதுச்சேரியில் உள்ள அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் மூளைச்சாவு அடைந்து உறவினர்கள் உடல் உறுப்பு தானம் செய்ய முன்வந்தால் உடனடியாக அந்த மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் புதுச்சேரி காரைக்கால் பகுதியில் உள்ள கலெக்டருக்கும் ஏனாம் மாகே பிராந்தியங்களில் மண்டல நிர்வாகிகளுக்கும் தகவல் தெரிவிக்க வேண்டும். அவர்கள் உடனடியாக புதுச்சேரி அரசின் சார்பில் உறுப்பு தானம் செய்வரது உடலுக்கு மரியாதை செலுத்துவர். ஒருவேளை அரசு சார்பில் பிரதிநிதியாக கலெக்டர் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் அடுத்த நிலையில் உள்ள சப் கலெக்டர் உள்ளிட்ட அதிகாரிகள் உடல் உறுப்பு தானம் செய்தவருக்கு அவரது வீட்டில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்துவர். இதற்கான ஏற்பாடுகளை செய்தி விளம்பரத்துறை செய்ய வேண்டும். மூளைச்சாவு அடைந்து உடல் உறுப்பு செய்தவரின் புகைப்படத்துடன் அவர்களது தியாகத்தை மக்களின் பார்வைக்கு செய்தி விளம்பரத்துறை வாயிலாக வெளியிட வேண்டும். உடல் உறுப்பு தானம் செய்தவர் பிற மாநிலங்களை சேர்ந்தவராக இருந்தால் அந்த மாவட்ட கலெக்டருக்கும் நோடல் அதிகாரிக்கும் தகவல் தெரிவித்து இறுதி மரியாதை செலுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். இறுதி அஞ்சலி மட்டுமின்றி சுதந்திர தினம் உள்ளிட்ட முக்கிய அரசு விழாக்களிலும் உடல் தானம் செய்தவர்களின் குடும்பங்களை கௌரவிக்க அரசு முடிவு செய்துள்ளது. சிந்தனை சிற்பி சிங்காரவேலரின் பிறந்த நாளை ஒட்டி புதுச்சேரி அரசு சார்பில் அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலரின் பிறந்தநாள் இன்று கொண்டாடப்பட்டது. பிறந்த நாளை ஒட்டி புதுச்சேரி நீதிமன்றம் அருகே உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். இதேபோல திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் மீனவ அமைப்பினரும் சிங்காரவேலரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
புதுச்சேரியில் நள்ளிரவு வரை மதுபான விடுதிகள் திறந்திருக்கும் நிலையில் சாலையோர உணவகங்கள் மற்றும் சிறு கடைகளை காவல்துறை மூட சொல்வதை கண்டித்து காவல்துறை தலைமையகத்தை தமிழக வாழ்வுரிமையினர் முற்றுகையிட வந்தனர். அப்பொழுது அங்கு வந்த உள்துறை அமைச்சரை சந்தித்து இது தொடர்பாக மனு அளித்தனர். புதுச்சேரியில் கடந்த இரண்டு வார காலமாக இரவு பதினோரு மணிக்கு மேல் சாலையோர மற்றும் சிறிய உணவகங்கள் மற்றும் கடைகளை மூடக்கோரி காவல்துறையினர் கடும் கட்டுப்பாடு விதித்து வந்தனர். இந்த நிலையில் நள்ளிரவு வரை மதுபான விடுதிகள் திறந்திருக்கும் நிலையில் சாலையோர உணவகங்கள் மற்றும் சிறு கடைகளை காவல்துறையினர் மூட சொல்வதை கண்டித்து உணவக உரிமையாளர்களுடன் தமிழக வாழ்வுரிமை கட்சியைச் சேர்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கடற்கரை சாலை அருகே உள்ள காவல்துறை தலைமை அலுவலகத்தில் டிஜிபியை சந்தித்து மனு அளிக்க வந்தனர். ஆனால் அவர்களை காவல்துறையினர் அனுமதிக்கவில்லை. இதனால் அவர்கள் காவல்துறை தலைமையகத்தை முற்றுகையிட முயன்றனர். இந்த நிலையில் காவல்துறை தலைமையகத்தில் ஆலோசனை கூட்டம் ஒன்றில் பங்கேற்க உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வந்தார். இதனிடையே கூட்டமாக நின்று கொண்டிருந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியினரை அழைத்து அமைச்சர் பேசிய போது, சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் புதுச்சேரி வருவதால் நள்ளிரவு வரை சாலையோர உணவகங்கள் மற்றும் சிறு கடைகளை திறக்க அனுமதிக்க வேண்டும் என மனு அளித்தனர். இதுகுறித்து அதிகாரிகளுடன் பேசியே உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்ததை அடுத்து அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். மேலும் ஆலோசனை கூட்டத்தில் அமைச்சர் கலந்து கொண்ட பின் வழக்கம் போல் இரவு பனிரெண்டு மணி வரை சாலையோர உணவகங்கள் மற்றும் சிறு கடைகள் திறந்திருக்கலாம் என அறிவிப்பினை வெளியிட்டது குறிப்பிடத்தக்கது. கண்டமங்கலத்தில் விழுப்புரம் நாகப்பட்டினம் நான்கு வழி சாலையில் மேம்பாலம் அருகே முன் அறிவிப்பின்றி தோண்டப்பட்ட பள்ளத்தில் கணவன் மனைவி விழுந்து விபத்து. திருபுவனை சின்னப்பேட் பகுதியைச் சேர்ந்த பச்சையப்பன், அவரது மனைவி செல்வி இருவரும் உறவினர் திருமண நிகழ்ச்சிக்கு சென்றபொழுது விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் தோண்டப்பட்ட பள்ளத்தில் வாகனம் சிக்கி விபத்துக்குள்ளானது. இதில் இருவருக்கும் பலத்த காயம் ஏற்பட்டது. விபத்து குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கண்டமங்கலம் காவல் ஆய்வாளர் சுரேஷ் பாபு சம்பவ இடத்தில் இருந்து அவர்களை மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பியுள்ளார். அப்பகுதியில் எவ்வித எச்சரிக்கை பலகையும் தடுப்பு கட்டைகளோ தெளிவாக இல்லாத காரணத்தினால் இந்த விபத்து நடந்துள்ளது. இதனையடுத்து கண்டமங்கலம் காவல் ஆய்வாளர் நான்கு வழி சாலை ஒப்பந்ததாரர்களுக்கு உடனடியாக சம்பவ இடத்தில் தடுப்பு கட்டைகளை அமைத்திட கேட்டுக்கொண்டார். அதன் அடிப்படையில் இரவு ஒளிரும் தடுப்புகள் அவ்விடத்தில் அமைக்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் புகழ்பெற்ற மஸ்தான் சாகிப் வலியுல்லாஹ் தர்காவின் இருநூற்றி இரண்டாம் ஆண்டு வருடாந்திர கந்தூரி விழா இந்த மாதம் எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து கந்தூரி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சந்தனக்கூடு, பூ பல்லக்கு, சாம்பிராணி சட்டி வாகனம் மற்றும் தனியார் ஊர்திகள் ஆகியவை ஊர்வலமாக நேற்று இரவு புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தது. நிகழ்ச்சியில் குதிரை வண்டியில் பூ ஹலப் முக்கிய வீதிகளில் சென்று மஸ்தான் சாகிப் வலியுல்லாஹ் அவர்கள் ரவுலா ஷொரீப்பில் போற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சந்தனக்கூடு ஆகியவை முக்கிய வீதிகளில் சென்று இன்று அதிகாலை தர்காவுக்கு வந்தடைந்தது.
அதன்பின் மஸ்தான் சாஹிப் வலியுல்லா அவர்கள் ரவுலா ஷெரீப்பில் சந்தனம் பூசும் வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இவ்விழாவில் புதுச்சேரி துணை சபாநாயகர் ராஜவேலு, புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் பி ஆர் என் திருமுருகன், தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் ஹெச் நாஜிம், நிரவி திருப்பட்டினம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நாக தியாகராஜன் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், ஹஜ் கமிட்டி தலைவர் இஸ்மாயில், வக்பு நிர்வாக அதிகாரி மற்றும் சமாதான உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் பிறந்தநாளை முன்னிட்டு மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கழகத்தின் தலைவர் ராமதாஸ் தலைமையில் கழகத்தின் சேர்மன் ஆர் எல் வெங்கட்ராமன் முன்னிலையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தில் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வழிகாட்டி தலைவர்களில் ஒருவரான சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு செவ்வாய்க்கிழமை முற்பகல் சரியாக பதினோரு மணிக்கு புதுச்சேரி கடலூர் சாலையில் நீதிமன்றம் அருகே அமைந்துள்ள அன்னாரது திருவுருவ சிலைக்கு மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கழகத்தின் தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் அவர்கள் தலைமையில் சேர்மன் ஆர் எல் வெங்கட்ராமன் அவர்கள் முன்னிலையில் மாலை அணிவித்து பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் கழகத்தின் மாநில செயலாளர் மோகனசுந்தரம், ரவிக்குமார், பரந்தாமன், துணை செயலாளர்கள் ஜி டி இளங்கோவன், ராதாகிருஷ்ணன், கலியபெருமாள், முருகன், உதவி செயலாளர் ஆண்டாள், கிழக்கு மாவட்ட தலைவர் சந்திரன், முன்னாள் வார்டு உறுப்பினர் தனஞ்சயன், தொகுதி பொறுப்பாளர்கள் காலாப்பட்டு குமார், லாஸ்பேட்டை மகேந்திரன், ராஜ்பவன் சுப்பராயலு, நெல்லித்தோப்பு தில்லிபாபு, ரகோத்தமன், முருகையன், கவிதா, காலாப்பட்டு சிவகுமார் மற்றும் கழகத்தின் மாநில நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், அணி தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரி அரசு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் டெங்கு மற்றும் சிக்கன் குனியா விழிப்புணர்வு ஆட்டோ பிரச்சாரத்தை சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் ரவிச்சந்திரன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் டெங்கு நோயை கட்டுப்படுத்தும் உயரிய நோக்கில் ஒலிபெருக்கி மூலம் பிரச்சார ஆட்டோ வாகனங்கள் இரண்டு புதுச்சேரியில் உள்ள அனைத்து சுகாதார மையங்கள் மற்றும் கிராமங்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்த பதினைந்து நாட்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது மட்டுமன்றி பல்வேறு தொலைக்காட்சிகள் மூலமாகவும் வானொலி மூலமாகவும் மற்றும் திரையரங்குகளில் விளம்பரம் செய்து மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த விழிப்புணர்வு பேரணி சுகாதாரத்துறை இயக்குநர் வளாகத்தில் இருந்து டெங்கு மற்றும் சிக்கன் குனியா விழிப்புணர்வு ஆட்டோ பிரச்சார வாகனத்தை சுகாதாரத்துறை மற்றும் குடும்ப நலத்துறை இயக்குநர் டாக்டர் ரவிச்சந்திரன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தேசிய சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் கோவிந்தராஜன், துணை இயக்குநர் doctor Raghunathan, doctor Anandalakshmi, doctor Vasanthakumari மற்றும் இதர திட்ட அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
Gorimedu Mother Teresa முதுகலை பட்ட மேற்படிப்பு மற்றும் சுகாதார அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பிசியோதெரபி கல்லூரி சார்பில் காட்டேரிக்குப்பம் அரசு பள்ளியில் சிறப்பு பிசியோதெரபி மருத்துவ முகாம் நடைபெற்றது. கோரிமேடு மதர் தெரேசா முதுகலை பட்ட மேற்படிப்பு மற்றும் சுகாதார அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பிசியோதெரபி கல்லூரி சார்பில் சிறப்பு பிசியோதெரபி மருத்துவ முகாம் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் அறிவுறுத்தலின்படி நடைபெற்றது. காட்டேரிக்குப்பம் அரசு தொடக்கப்பள்ளியில் நடந்த முகாமிற்கு தலைமை ஆசிரியர் ஸ்ரீனிவாசன் வரவேற்றார். மதர் தெரேசா முதுகலை பட்ட மேற்படிப்பு மற்றும் சுகாதார அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் டீன் கோவிந்தராஜன் முன்னிலை வகித்தார். பிசியோதெரபி கல்லூரியின் முதல்வர் சுப்ரியா தலைமை தாங்கி மருத்துவ முகாமை துவக்கி வைத்து மருந்து மாத்திரை இன்றி உடற்பயிற்சி, நல்ல உணவு முறைகள் மூலமாக நோய்கள் வராமல் தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்து விளக்கம் அளித்தார். மருத்துவ அதிகாரி ஹரிப்பிரியா, ஜானகி ராமன் ஆகியோர் பிசியோதெரபி சிகிச்சை முறைகள், அதன் நன்மைகள் குறித்து பேசினர். முகாமின் கல்லூரியின் இறுதி ஆண்டு பயிலும் மாணவ மாணவியர்கள் பங்கேற்று பொதுமக்களுக்கு நாடி துடிப்பு மற்றும் சுவாச பரிசோதனை, இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு, உடல் பருமன் உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகள் செய்து மருத்துவ ஆலோசனைகளை வழங்கினர். இதில் பாஜக பிரமுகர்கள் மோகன்ராஜ், ஜெயக்குமார், ராஜா, சிதம்பரநாதன் உள்ளிட்ட திரளான பொதுமக்கள் பங்கேற்று பயனடைந்தனர். வில்லியனூர் சிவகணபதி நகரில் இயங்கி வரும் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் விளையாட்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சிவகணபதி நகர் பகுதியில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் விளையாட்டு விழா கூடப்பாக்கம் ஜவஹர் விளையாட்டு திடலில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் நிறுவனர் ராமசிவராஜன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக தனியார் சுயநிதி பள்ளிகளின் கூட்டமைப்பு தலைவர் வழக்கறிஞர் டாக்டர் ரங்கநாதன், பாரத தேவி உயர்நிலைப்பள்ளி நிர்வாகி வழக்கறிஞர் இளமதியழகன், முன்னாள் தலைவர் K M P Lokaiyan, Sivaganapathi Nagar குடியிருப்போர் நலசங்கம் ஏழுமலை, நில அளவையாளர் தங்கராசு, சமூக சேவகர்கள் ராமன், பரசுராமன், வழக்கறிஞர் ஹரிஹரன் ஆகியோர் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்தனர். இதில் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட தடகள போட்டி, கபடி, கொக்கோ, எரிபந்து, குண்டு எறிதல், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், நாற்காலி போட்டி, கைப்பந்து, கால்பந்து, நொண்டியாட்டம் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. விளையாட்டு விழாவிற்கான ஏற்பாடுகளை உடற்கல்வி ஆசிரியர் ஆனந்த், பிரவீன் மற்றும் வினோத், மேலாளர் சிலம்பரசன் ஆகியோர் செய்திருந்தனர். நாளை கூடப்பாக்கம் ஜவஹர் துரோணா அகாடமி பள்ளியின் விளையாட்டு விழா நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கலால் துறை அருகே இருநூற்றுக்கும் மேற்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினர் போராட்டம். புதிய மதுபான கொள்கையை கைவிட வலியுறுத்தல். அரசு பள்ளி மாணவியிடம் பாலியல் சீண்டல், வேன் டிரைவர் போக்சோவில் கைது.
நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை சாலையோர உணவகங்கள் இயங்கலாம். அமைச்சர் நமச்சிவாயம் அறிவிப்பு. காரைக்கால் மீனவர்கள் மீது தாக்குதல். இலங்கை அரசை கண்டித்து காரைக்காலில் மீனவர்கள் கடையடைப்பு போராட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.